ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்னைக்கு வந்து ஐம்பத்தி நாலாவது நாள். அவ்யக்தவாணியோட டேட்டு பன்னெண்டு ஒன்று எண்பத்தி ரெண்டு. ஹெட்டிங், உலக நன்மை ஏற்படுவது ஆதாரமூர்த்தியின் உங்களை நம்பி தான் இருக்குது, ஆதாரமூர்த்தியின் அடிப்படையில் தான் இருக்குது அப்படின்னு. ஸோ ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவிஷ்ய, அதாவது மேலேருந்து ஒரு சத்தம் வருது சில பேருக்கு. என்னன்னா, இன்னைக்கு நைட்டு வந்து கல்ப விருட்ச மரம், கல்ப விருட்சம் இருக்குது, அதனால் உங்களுக்கு எதெல்லாம் துக்கம் இருக்கோ அதை கற்பனையில் கட்டி கொண்டாந்து எல்லாத்தையும் போட்டுருங்க. அதே மாதிரி என்னெல்லாம் சுகம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதையும் வந்து நீங்கள் எழுதி கொண்டாந்து கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் எழுதி கொண்டாந்து வச்சுட்டு விடியறதுக்குள்ளார திரும்பி வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு. சரின்னு எல்லாரும் வந்து என்னெல்லாம் துக்கம் இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்க கற்பனை பண்ணி எழுதுறாங்க. அது கூட சுகமும் வந்து எழுதுறாங்க, என்னெல்லாம் சுகம் இருக்குது அப்படின்னு. ஸோ அது மாதிரி திரும்பி அங்கே போய் வச்சுட்டு வந்து திரும்பி வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. எல்லார் வீடும் வந்து தங்கமாக மாறி இருக்குது. அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகள் வாய்ப்பு எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் ஒருத்தவங்க மற்றவங்க வீடை பார்த்து துக்கப்படுறாங்க. அவர் வீடு என்னோட, எனக்கு ரெண்டு மாடினா அவருக்கு மூணு மாடி இருக்குது அப்படின்னு அந்த மற்ற துக்கத்தை பார்த்து, மற்றவங்களோட எனக்கு அதிகமாக அவங்க கிடைச்சவங்க பார்த்து அதை பார்த்து துக்கம்.
ஸோ வெளியிலேருந்து நீங்கள் என்னதான் சாதனங்கள் என்னதான் இது கொடுத்துட்டாலும் உள்ளார வந்து ஆத்மா திருப்தி ஆகாது. வெளியில் உள்ள அன்புனால வெளியில் உள்ள சுகத்தினால ஆத்மா வந்து திருப்திப்படுத்த முடியாது. ஆத்மா வந்து அனந்த், இன்ஃபனைட். அதை அந்த பரமாத்மா இன்ஃபனைட்டால தான் திருப்திப்படுத்த முடியும். அவ்யக்தானது ஆத்மா, அதை அந்த அவ்யக்த் பாபாவால் மட்டும்தான் வந்து நம்ம தாகத்தை வந்து தீர்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல எல்லாருமே வந்து துக்கத்துல தான் இருக்காங்க. பாபா இந்த முரளியில அதான் சொல்றாரு, எவ்வளோ துக்கத்துல இருக்காங்க. இப்போ நீங்க என்ன ஆகணும்னா நீங்க அவங்கள துக்கத்திலேருந்து நீக்கணும். எப்படி வேக்யூம் கிளீனர் இருக்கோ அந்த அழுக்கெல்லாம் உறிஞ்சிருது, தூசு இதெல்லாம், அந்த மாதிரி நீங்க வந்து அவங்க துக்கத்தை ஸ்பிரிச்சுவல் வேக்யூம் கிளீனராக ஆகணும். ஸோ அந்த ஸோ அந்த ஊரில் எல்லாருமே போய் என்னமோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அங்கே அந்த ஊரில் ஒரு ஃபக்கீர் இருந்தாராம். அவரு மட்டும் எதுவுமே வாங்கல. இப்போ அந்த ஊர் மக்கள்லாம் இவரை பார்த்து ரொம்ப துக்கப்பட்டாங்க, இவர் இன்னும் எதுவுமே போய் வாங்கிட்டு வரல அப்படின்னு. ஆனால் அவர் சொன்னாராம், நான் உங்களை பார்த்து துக்கப்படுறேன், ஏன்னா உங்களுக்கு வெளியில் உள்ள சாதனங்கள் எல்லாம் கிடைச்சிருச்சு, ஆனால் உள்ளார அந்த துக்கம் அப்படியே தான் இருக்குது, அது ஒன்றும் மாறலையே. அதனால் எனக்கு என்ன தேவையோ அது எனக்குள்ளாரையே இருக்குது, நான் உள்ளார போய் அதை வந்து தேடிப்பேன். வெளியில் உள்ள எந்த விஷயமும், வெளியில் உள்ள எந்த பொருளும் சாதனமும் மனிதரோ இடமோ இல்லை வெளியில் உள்ள யாருடைய அன்போ எதுவுமே வந்து ஆத்மாவை திருப்திப்படுத்த முடியாது. ஆத்மாவை அந்த பரமாத்மா மட்டும்தான் திருப்திப்படுத்த முடியும். வெளியில தீபம் ஏற்றுறதுனால உள்ளார உள்ள துக்கத்தை வந்து அதை நீக்க முடியாது. ஸோ அதனால் இந்த அவ்யக்தவாணியில பாபா சொல்றாரு, உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள் ரொம்ப துக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் ஒரு கால் மாதிரி இருந்து அவங்களுக்கு வந்து அந்த துக்கத்துலேருந்து வெளியே வர கற்றுக் கொடுங்க. ஏன்னா நீங்கள் தான் அவங்களுக்கு ஆதார் மூர்த்தா இருக்கீங்க, உத்தார் மூர்த்தா இருக்கீங்க. வெளி உலகத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேவல் வந்து காலைல எல்லாரும் கூவி எல்லாரையும் எழுப்பி விடும். ஆனால் அதை தான் வந்து என்ன பண்ணுறாங்க, ஹலால் பண்ணி வெட்டி சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஆன்மீகத்துலேயும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மற்றவங்களை எழுப்பும்போது அவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும், நமக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டேஞ்சர் மாதிரி ஆகிடுது. அதாவது ஒருத்தர் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு, அவரை போய் எழுப்புனா அவருக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இல்லை ஏதோ யாரோ ஒருத்தர் நல்லா குடிச்சிட்டு நல்லா போதையில் போகிறாரு, அவர் மேலே நீங்கள் தண்ணி ஊற்றி அந்த போதையிலேருந்து வெளியே வர கொண்டு வர வச்சிட்டிங்கன்னா அவரோட எல்லா மஜாவும் போன மாதிரி. அந்த மாதிரி எழுப்புறவங்கள வந்து இந்த உலகம் அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால் முரளிக்கு முரளியை படிக்க அதில் நவீனதா கொண்டு வர நிறைய டெக்னிக்ஸ் முன்னாடி சொல்லியிருக்கோம். அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். முரளிலேருந்து ஒரு வேர்டை எடுத்துகிட்டு அதை பற்றி சிந்தன் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக பிக்சர் வரைங்க, இல்லை பாட்டு எழுதுங்க, இல்லை ஏதோ ஒன்று பண்ணுங்க. இல்லை பாபா வந்து முரளியில் சொல்கிறாரா, இது ஒரு டெக்னிக்கும் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், இமேஜின் வித் மீன். பாபா அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களை அந்த இடத்துல இமேஜின் பண்ணுங்கள், நான் அங்கே இருக்கேன், எனக்காக பாபா இந்த மாதிரிலாம் சொல்கிறாரு அப்படின்னு அந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். ஸோ ஏதோ ஒரு புது டெக்னிக் யூஸ் பண்ணி முரளியை நல்லா ஊக்க உற்சாகத்தோட அந்த சுவையோட படிங்க. அதனால் டெய்லி ஒவ்வொரு புது இது கண்டுபிடிங்க. இது வரைக்கும் எதெல்லாம் பண்ணலையோ அதெல்லாம் நம்ம செஞ்சிடணும். அந்த மாதிரி புது புது டெக்னிக்ஸ்லாம் வந்து நீங்கள் கண்டுபிடிங்க. பாபா இந்த இதில் சொல்கிறாரு, நீங்கள் தான் வந்து ஆதார மூர்த்தி இந்த இதுக்கு. நீங்கள் நவுந்துட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இதில் ஆடி அசைஞ்சிட்டிங்கன்னா உலகத்துக்கே வந்து அது வந்து ஒரு மற்றவங்களுக்கும் அந்த அதோட பிரபாவம் ஏற்படும். ஸோ அதனால் என்னை வந்து நான் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு அந்த மாதிரி ஒரு தபஸ்வி தூய்மையான ஆத்மாவை மாற்றிக்கணும். என்னுடைய அந்த தொடர்பில் வரும்போதே அவங்க டென்ஷன்லாம் சரியாயிடும். நீங்கள் நிறைய பேரை வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், ஞானத்தில் எதுக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்து யாரையோ ஒருத்தவங்களை பார்த்துருப்பாங்க, அவங்க ஒன்றும் அவங்க ஞானம் சொல்ல எதுவும் சொல்ல, ஜஸ்ட் ஒரு ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறி சென்டருக்கு வர்றாங்க. ஜஸ்ட் அதை தான் பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து நான் ஞானத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஊக்க உற்சாகம் கிடைக்கிது. அதாவது சில பேர் வந்து அந்த மாதிரி தாரணா மூர்த்தா இருக்கும்போது அவங்கள பார்த்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஊக்க உற்சாகம் கிடைக்கிது, இந்த மாதிரி ஞானத்தில் வரணும்னு. ஏன்னா தூய்மை வந்து தூய்மையை இழுக்குது. ஆத்மாவோட மூல சுபாவம் தூய்மை தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா யார் தூய்மை இருந்தாலும், அது யாரோ ரிஷி முனிகள் யாரோ தூய்மை இருந்தாலும் நம்மள அறியாமல் அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன் வருது. அது ஏன்னா அந்த தூய்மை வந்து இழுக்குது. ஆத்மாவோட குணம் வந்து தூய்மை இல்லையா? ஸோ அதுதான் வந்து இழுக்குது. இது வந்து ஆப்போசிட்டாகவும் நடக்கலாம். இப்போ நல்ல தாரணை மூர்த்தா இருக்கும்போது அவங்க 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 ப்ரெசன்ஸில் வரும்போதே நமக்கு ஒரு சுகம், ஒரு குட் ஃபீலிங் கிடைக்கிது. இதுக்கு ஆப்போசிட்டாகவும் சில நேரத்தில் நடக்குது. ஒருத்தவங்க நல்லா தாரணையாக இருக்காங்க, ஒருத்தர் வந்து டெய்லி அமிர்த வேலை எந்திரிக்கிறாரு, இன்னொரு பீக்கை வந்து எந்திரிக்க மாட்டேங்கிறார், அவரை பார்த்து இவருக்கு ஒரு பொறாமை வரலாம். ஸோ இதுவும் நடக்குது. ஒருத்தர் ரொம்ப தூய்மையாக இருக்கார், இன்னொருத்தர் வந்து அவ்வளோ இல்லைன்னா இவரை பார்த்து அவருக்கு ஒரு இது வரலாம். இல்லை ஒருத்தர் வந்து எக்ஸாமில் டெய்லி வந்து பாஸ் ஆகிட்டாரு, அவ்வளோலாம் படிக்க பார்த்தா அவ்வளோ படிக்க மாதிரி தெரியல, ஆனால் எப்படி தான் இவர் பாஸ் ஆகிடுறாரு, அவங்களாம் ஏதோ நமக்கு வந்து பரம எதிரி மாதிரி தெரியுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பாபா சொன்னார்ல அதான் கானா பீனா சோனா, சாப்பிட்ணும், தூங்கணும், குடிக்கணும், அவ்வளோதான். இதில் என்ன புதுசு புதுசாக ஏதோ புருஷார்த்தம்லாம் கொண்டு வரீங்க, மா பாபா நினச்சா புத்தாதான், இது என்ன புது புது புருஷார்த்தம்லாம் கொண்டு வரீங்க, இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து புதுசாக இருக்குது, ஏதோ எங்கள் அமைதியை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி அவங்க வந்து இதெல்லாம் வந்து அந்த மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
இதை சாப்பிட்டோமா பாபாவை நினச்சோமா அப்படின்னு இல்லாமல் இது என்ன புது புது புருஷார்த்தம்லாம் பண்ணிட்டு வரீங்க, நீங்கள்லாம் வந்து டிஸ்டர்பர் ஆஃப் பீஸ் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்களாம். ஸோ அதனால் இந்த முரளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவ்யக்தவாணிலேருந்து இந்த அவ்யக்தவாணியை இதை வந்து ஏஏஏ ஏலேருந்து ஒரு பத்து தான், பத்து பாயிண்ட்டாக சுருக்கியிருக்கோம் இதை. ஸோ பாபாவோட முரளி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்ட் டெக்ஸ்ட். பாபா அப்படியே அது இது வந்து ஒரு ஸ்போக்கன் லிட்ரேச்சர் இல்லையா? பாபா வந்து அப்படியே பாபா இதை வந்து இப்போ எப்படி சொல்கிறதுலாம் நான் ஃபஸ்ட்டு பேரா சொல்கிறேன், ஃபஸ்ட் பாயிண்ட் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் இல்லை. பாபா வந்து ஸ்போக்கன் லிட்ரேச்சர் சொல்லிகிட்டே போகிறாரு. நம்ம வந்து அதை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அதை ஆர்கனைஸ் பண்ணிக்கணும், அதில் இந்த ஹோம்ஒர்க் எடுத்துக்கணும். எனக்கு பாபா இதில் என்ன சொல்லியிருக்காரு அந்த மாதிரி நம்ம இதுலேருந்து அதை எடுத்துக்கணும். ஸோ அதில் இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் மூர்த் ஆகணும் அப்படின்னு பாபா இதில் சொல்கிறாரு. அடுத்த ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து எல்லாருடைய மன ஆசையை, அது ஆஷா பூன் கர்னேவால், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ ஏலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஆதார் மூர்த், செகண்ட் ஆஷா பூன் கர்னேவால், எல்லாரோடைய ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய. மூணாவது வந்து அட்டென்ஷன் வைக்கணும். நாலாவது அலோகிக் வேக்யூம் கிளீனர் ஆகணும். அஞ்சாவது ஆத்தென்டிக் தீர்த், அதாவது சத்தியமான தீர்த்த செல்லும், நீங்களே தீர்த்தமாக மாறிடணும். ஆறாவது அலோகிக் மேக்னெட்டாக மாறணும், நீங்கள் அலோகிக் காந்தமாக மாறணும். ஏழாவது வந்து ஆத்மா ஆத்மாக்களை கூட்டிகிட்டு போகக்கூடியவங்களா நீங்கள் மாறணும். அடுத்து எட்டாவது வந்து இதில் அசெண்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒம்போதாவது வந்து அவேக்கர் ஆகணும், எல்லாரையும் விழிப்புணர்வு செய்ய வைக்கக்கூடியவங்களா ஆகணும். பத்தாவது வந்து அச்சல் மூர்த் ஆகணும். எவ்வளோ பூகம்பம் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் உலகமே உங்களை அசைக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் அசையாமல் இருக்கணும். ஸோ அதனால் நம்ம தூய்மையாக இருக்கணும்னு நினைக்கிறோம்ல, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சேவை. நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பாஷன் பண்ணணும்னு தேவையில்ல, பெரிய ப்ரோக்ராம் வைக்கணும்னு தேவையில்ல, நிறையா இந்த மாதிரி ஜோதிர்லிங்கம் இது அது இதெல்லாம் பண்ணணும்னு தேவையில்ல. நீங்கள் தூய்மையாக இருக்கீங்க, தாரணையில் இருக்கீங்கனாலே அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு சேவை. அந்த இதே வந்து நிறைய ஆத்மாக்களை பாபா பக்கத்தில் கொ கொண்டு வரும். அடுத்து பாபா இதில் சொல்கிறாரு, இங்கே உள்ள கும்பகர்ணனை வந்து எழுப்புங்க. அப்போ கும்பகர்ணனை எழுப்ப என்னெல்லாம் பண்ணாங்க? ஊசியால் குத்துனாங்க, மியூசிக் போட்டாங்க, அப்புறம் அவர் வயிற்றுல கூட அப்சராவை டான்ஸ் பண்ண வச்சாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணாங்க இல்லையா? ஸோ என்னென்னமோ பண்ணி அதை எழுப்புனாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஆத்மாக்களை எழுப்புங்க, ஏதாவது யுக்தியெல்லாம் பண்ணி அவங்கள வந்து எழுப்புங்க. அப்போ ஆத்மா வந்து எப்போ எந்திரிக்குது? அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஷாக். அதுக்கு ஒரு ஷாக்கு கிடைக்கணும். அந்த ஒரு லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, அதை அதை பார்த்து அவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சுன்னா அந்த டைம் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வருது. இல்லைன்னா அவங்க அப்படியே தூக்கத்தில் இங்கேயும் அங்கேயும் உருண்டு புரண்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே, இப்போ முரளியிலேருந்து நிறையா டாஸ்க் கொடுத்துருக்கா எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு டாஸ்க் என்னென்னா சிம்பாலிசம் எக்ஸசைஸ் அப்படின்னு. அப்போ இதில் என்னென்னா, ஏன்னா இந்த முரளி வந்து அவ்யக்தவாணி ஆதாரத்தின் அடிப்படையில் இருக்குல்ல, ஆதாரம் பற்றி சொல்கிறாங்க, நீங்கள் இந்த உலகத்துக்கு ஆதாரம் அப்படின்னு. அப்போ இந்த உலகத்தில் உள்ள எக்ஸாம்பிள் எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பில்டிங்க்கு ஆதாரம்னா கீழே உள்ள ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மேலே அந்த பில்டிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அந்த மாதிரி நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்களோ இன்றைக்கி வந்து அதை பற்றி யோசிங்க. இதோட ஆதாரம் என்ன இருக்கலாம்? ஒரு மரம் பார்க்குறீங்கன்னா அதோட ஆதாரம் என்ன, அதோட இது வந்து வேறு. அது மாதிரி எதெல்லாம் பார்க்குறீங்களோ, ஒரு கார் பார்க்குறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் பார்க்குறீங்க, ஒரு பறவையை பார்க்குறீங்க, ஒரு ஃப்ளவரை பார்க்குறீங்க, பூக்களை பார்க்குறீங்க, ஆகாயத்தை பார்க்குறீங்க, இது எல்லாத்தோட ஆதாரம் என்ன அப்படின்னு அதை பற்றி வந்து நீங்கள் இன்னைக்கு சிந்தனை பண்ணுங்க. ஏன்னா கீதையில் கூட கிருஷ்ணர் வந்து அர்ஜுன்கிட்ட சொல்கிறாங்களா இந்த மாதிரி இந்த இந்த ம அதுலேயும் கூட இந்த இதை பற்றி இருக்குது, இந்த கல்ப விருட்சத்தை பற்றி, அது வந்து தலைகீழ மரமாக இருக்குது, அதோட சிருஷ்டி, அதோட ஆதாரமாக நான் இருக்கேன் அப்படின்னு. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆக்டிவிட்டி வந்து செல்ஃப் அவேர்னஸ் ஆக்டிவிட்டி. அப்போ இதில் என்ன பண்ணணும்னா உங்கள் லைஃப்பில் எந்த இடத்துலலாம் நான் வந்து ஆதாரமாக இருக்கலாம் மற்ற ஆத்மாக்களுக்கு, அதை வந்து நீங்கள் பார்க்கணும். எங்கெல்லாம் என்னால் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும். சில பேருக்கு இமோஷ்னல் சப்போர்ட், சில பேருக்கு வந்து ஞானத்தால் சப்போர்ட்டு, யோகத்தால் சப்போர்ட்டு, மென்டல் சப்போர்ட்டு, இந்த மாதிரிலாம் தேவைப்படும். ஸோ அதை வந்து நான் எப்படி ஸ்ரீமத் படி எப்படி இதெல்லாம் என்னால் கொடுக்கலாம் அவங்களுக்கு. சில விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியும், ஆனால் அது அட்டென்ஷன் இல்லாதனால அதை செய்யாமல் அப்படியே வச்சுருப்போம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி முன்னாடி கொண்டு வந்து அதை வந்து நம்ம செய்யணும். எதெல்லாம் நம்மளால் இந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்க முடியும்னா அந்த சப்போர்ட் வந்து நம்ம கொடுக்கணும். நீங்கள் நிறைய யோசிக்கலாம் வேண்டாம், ஜஸ்ட் ஒரே சங்கல்பம் பண்ணுங்க. நான் வந்து பாபா சொன்ன மாதிரி மற்ற ஆத்மாக்களுக்கு ஒரு ஆதாரம் ஒருத்தா இருக்கணும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து சேரும். ஸோ மராத்தியில் ஒரு பழமொழி இருக்கான், அதாவது ரெண்டு பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தவங்க வந்து தண்ணியில் விழுந்துடுறாங்க, மூழ்க போகிறாங்களாம். இன்னொருத்தவங்க வந்து ஓடி வராங்களாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எதுக்கு ஓடி வரேன்னா எனக்கும் ஸ்விம்மிங் தெரியாதான், நீச்சல் தெரியாதான், ஆனால் நான் எதுக்கு ஓடி வரேன்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கேன், உங்களுக்கு ஒரு துணையாக இருக்கிறதுக்காக நான் ஓடி வரேன் அப்படின்னு. ஸோ அதனால் நான் சகயோகம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சங்கல்பமே வந்து உங்களுக்கு சகயோகம் பண்ணுறதுக்கான எல்லா இதையும் கொண்டாந்து கொடுக்கும். இதில் வந்து ஒரு கதை ஒன்று இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பேருமே சின்ன சின்ன பசங்க தான். ஒருத்தன் வந்து ஒரு ஆறு வயசோ எவ்வளோ இருக்கும், இன்னொருத்தன் வந்து ஒரு பத்து வயசு இந்த தான். அதில் ஒருத்தன் வந்து கிணத்துக்குள்ளார விழுந்துடுறான். இந்த ரெண்டு பசங்க தான் அங்கே இருக்காங்க. இன்னொரு பையன் வந்து உடனே அவனை வந்து இன்னொரு இதை அந்த கயித்தை போட்டு எப்படியாவது காப்பாற்றிடுறான். ஆக்சுவலி ரெண்டு பேரோட ஹைட்டு கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்குது.
இது ஏன் பண்ண முடிஞ்சது? ஏன்னா அங்கே வந்து யாருமே இல்லை, உன்னாலலாம் பண்ண முடியாதுப்பா, நீ சின்ன பையன், நீ போய் எப்படி அவனை காப்பாற்றுவ அப்படின்னு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால் அவன் வந்து எப்படியோ காப்பாற்றிட்டான். அதே அங்கே வேறு யாராவது இருந்தாங்க அப்படின்னா இவன் வந்து காப்பாற்றிருக்க முடியாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முரளி டூடல். இதில் என்ன பண்ணணுன்னா முரளிலேருந்து ஏதோ ஒரு ஐடியா எடுத்துக்கிட்டு, ஏதோ ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அது மேலே நீங்கள் வந்து ஏதாவது வரைங்க, நல்லா ஒரு ஒரு டயக்ராம் வரைங்க. அடுத்து வந்து கொஷின் பேங்க். முரளியிலேருந்து கொஷின் எடுக்கணும், ஆன்சர் இல்லை, கொஷின் எடுக்கணும். இந்த முரளி படிக்கணும்னா இதில் நாம் வந்து எப்படி வந்து கொஷின் எடுக்கலாம், அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நீங்கள் தயார் பண்ணணும், கொஷின் பேங்க். அடுத்து வந்து அவுட்ரீச் இன்ஸ்பிரேஷன். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா யாரோ ஒருத்தவங்களுக்கு, பிகே இல்லாத ஒருத்தவங்களுக்கு, அது வெளியில் உள்ள ஆத்மாக்களுக்கு, நான் பிகே ஆத்மாக்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட முரளி பாயிண்ட் ஒன்று ஷேர் பண்ணணும். டைரெக்டாக அவங்கள்ட்ட இந்த மாதிரி சொல்லக்கூடாது, ஆ இன்றைக்கி முரளியில் பாபா இது சொன்னார் அப்படின்னு, அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆ எப்படி இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இப்போ முரளியில் வருது, இன்றைக்கி பாபா இதில் அட்டென்ஷன் கொடுத்துருக்காரு, அதை வந்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள். ஆமாம், நானும் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி அட்டென்ஷன் வைக்கணும், ஆனால் டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே கேஷுவலாக நம்ம ஞானத்தை வந்து அந்த ஆத்மாவுக்கு சொல்லணும். இது வந்து இன்றைக்கி உள்ள ஹோம்ஒர்க். அடுத்து ஃபைனலாக ஆக்டிவிட்டியில் இன்றைக்கி யோகா பண்ண வச்சாங்க. ஸோ இதில் என்ன பண்ணணுன்னா, எப்படி வந்து இந்த முத்ராஸ் இருக்கோ, ஒவ்வொரு முத்ராஸ்க்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம வந்து அந்த முத்ராஸை வந்து சௌமானோட கம்பேர் பண்ணலாம். ஸோ இந்த மெடிடேஷனில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, கம்ஃபர்டேபிளாக உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கண்களை மூடிக்கோங்க. உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள அந்த என்விரான்மெண்ட்டை ஃபீல் பண்ணுங்கள். அங்கே உள்ள அந்த காற்று, அந்த சத்தம், அதெல்லாம் ஃபீல் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இப்போ உங்களுக்குள்ளார உள்ள தாட்ஸ்லாம் பாசிட்டிவாக மாறிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த மந்த்ராவை சாண்ட் பண்ணலாம். என்ன மந்த்ராஸ்னால், நான் ஆதார்மூர்த் உத்தார்மூர்த் ஆத்மா, நான் ஸ்மிருதி ஸ்வரூப் சமர்த் ஸ்வரூப் ஆத்மாவாக இருக்கேன், நான் சர்வசக்திவான், நான் நான் ஸ்வ பரிவர்த்தன் மூலியமாக விஸ்வ பரிவர்த்தன் பண்ணக்கூடிய ஆத்மா, நான் அச்சல் மூர்த் ஆத்மா, நான் சிவசக்தி கம்பைன்ட் ரூப் ஆத்மா. ஸோ இதை நீங்கள் வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க. கடைசியாக உங்கள் ரெண்டு கையும் ரப் பண்ணி அந்த கையை வந்து உங்கள் கண்களில் வச்சுக்கோங்க. ஃபீல் பண்ணுங்கள், அந்த எனர்ஜி, அந்த சௌமானோட எனர்ஜி வந்து முழு உடல்லையும் பரவுது அப்படின்னு. ஃபைனலாக யாத் பியார் சதா அந்த மாதிரி சாந்தி மற்றும் சக்தி ஸ்வரூபம் உங்களுடைய சமர் சித்தி மூலியமாக மற்ற அநேகரைய அநேகர்களுக்கு ஸ்மிருதி கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, டென்ஷனை முடித்து அட்டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, அந்த மாதிரி ஆதார் மூர்த் விஸ்வ பரிவர்த்தன் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।